Cuddalore Kurinjipadi Thiruvalluvar arts and science கல்லூரியில் பிரெஞ்சு தமிழ் கவிமாலை நிகழ்வு நடைபெற்றது. கல்லூரி நிர்வாகக்குழு தலைவர் ஆர். கிருபாகரன், செயலாளர் ஏ. ஆசைத்தம்பி, பொருளாளர் எம். ஆர். ஜோதி ஆகியோர் தலைமையில் இயக்குனர் கே. செல்வக்குமாரி கிருபாகரன், முதல்வர் முனைவர் இரா. கவிதா செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பாவலர் பத்ரிஷியா புதுவை முதல் பாரிஸ் வரை ஓர் இலக்கிய பயணம் என்ற தலைப்பிலும், கவிதைவாணி கவிமன்ற தலைவர் கலாவிசு இளமை ஒரு வரப்பிரசாதம் என்ற தலைப்பிலும் சிறப்புரையாற்றினார்கள். சென் நெக்சஸ் குழும ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கி. சத்யா, ராதே கதே பிரான்ஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்த்துறை தலைவர் முனைவர் ஜி. ராதாலட்சுமி நெறியாள்கை செய்ய நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. தேசிய கீதத்துடன் விழா சிறப்பாக நிறைவு பெற்றது.